இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் சம் பார்க்க போகிறோம். சம் பாருங்கள். P of x equal x square minus five x minus fourteen என்ற பல்லுறுப்பு கோவையை q of X என்ற பல்லுறுப்பு கோவையால் வகுக்க x minus seven divide by x plus two எனும் விடை கிடைக்கிறது எனில் q of எக்ஸை காண்க. இப்போ நமக்கு பி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க? இப்போ பி ஆஃப் எக்ஸையும் q of எக்ஸையும் வகுத்தோம்னா நமக்கு வந்து x minus seven divide by x plus டூன்னு ஒரு ஆன்சர் கிடைக்குது அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இதில் நம்ம என்ன கேட்குறாங்க? இப்போ ஆன்சர் இது, பி ஆஃப் எக்ஸோடைய காரணி இது. q of எக்ஸோடைய மதிப்பு என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? இப்போது பி ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டாங்க, q of X கண்டுபிடிக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து வகுக்கும் போது என்ன மதிப்பு கிடைக்கிது நமக்கு பார்த்தீங்கன்னா, x minus seven divided by x plus two கிடைக்கிது. இது பி ஆஃப் எக்ஸையும் q of எக்ஸையும் வகுக்கும் போது இது எப்படி எழுதலாம்? P of x divided by q of எக்ஸ்னு எழுதலாமா? இந்த வகுக்கும் போது இந்த மதிப்பு கிடைக்கிது. சரிங்களா? இப்போ பி ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க நமக்கு. X square minus five x minus fourteen divided by q of x அப்படி வந்துருமா? ஈக்குவல் என்ன வரும்? X minus seven divide by x plus two. சரிங்களா? இப்போது இந்த q of X இங்கே வகுத்தில் இருக்குது. இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த டேர்ம், இந்த q of X ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அதே போல் இங்கே வகுத்தில் இருக்கிற இந்த எக்ஸ் ப்ளஸ் டூ ஆனது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் இருக்கிற பெருக்கல்ல மாறுமா? மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? X plus two into x square minus five x minus பதினாலு equal x minus seven into q of x. சரிங்களா? இப்போது எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படி எடுத்து எழுதிக்கலாம். இப்போ x square minus five x minus பதினாலு, இது காரணி மெத்தடில் இருக்கா? காரணிப்படுத்திக்கலாமா? இப்போ ஒன் இன்ட்டு மைனஸ் பதினாலு என்ன வரும்? மைனஸ் பதினாலு. இங்கே இருக்குது மைனஸ் அஞ்சு. அப்போ பெருக்குனா மைனஸ் பதினாலு வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் அஞ்சு வரணும். இப்போ ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு. ரெண்டுத்துக்கும் மைனஸ் இருக்குது. அப்போ பெரிய நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு, plus into minus minus. Minus ஏழில் ரெண்டு கழிச்சிட்டிங்கன்னா மைனஸ் அஞ்சு. சரிங்களா? இதை எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் மைனஸ் எதுவுமே இல்லை. அப்போ எக்ஸ் மட்டும் எடுத்து தான் போதும். எக்ஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் எக்ஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு q of X. இப்போ நமக்கு q of X மட்டும்தான் வேணும். இப்போ இதை மட்டும் இங்கே வச்சுட்டு இங்கே பெருக்கல் இருக்கிற டைம் இங்கே வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இதை நீங்கள் ஒரே ஸ்டெப்பில் மாற்றி எழுதிக்கிட்டாலும் எழுதிக்கலாம். X plus two divide by x minus seven. சரிங்களா? இன்ட்டு என்ன இருக்குது?
X minus seven into x minus two equal q of x மட்டும் வரும். இல்லை நீங்கள் ஒரே டேர்மில் எழுதி கீழே டிவிஷனில் இதுக்கு எக்ஸ் மைனஸ் செவன் அப்படின்னு கொடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ உங்கள் பெருக்கல்ல இருக்கிற எக்ஸ் மைனஸ் செவனுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் செவனுக்கும் கேன்சல் ஆகிடுமா? மீதி என்ன வரும் நமக்கு? எக்ஸ் ப்ளஸ் டூ பெருக்கல்ல தான் இருக்குது, into x minus two equal q of எக்ஸ்னு கிடைக்குமா? இங்கே ப்ளஸ் மாற்றிக்கோங்க. X plus two minus seven plus two. சரிங்களா? இப்போ இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது, ஈக்குவல் q of x. அப்போ எப்படி தான் பெருக்கல் இருக்கா? பெருக்கல் ஃபஸ்ட்டு எக்ஸை கொண்டு பெருக்கிக்கலாம், அடுத்து ரெண்டு கொண்டு பெருக்கிக்கலாம். சரிங்களா? அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயரா? எக்ஸ் இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? அடுத்து எக்ஸ் இன்ட்டு ரெண்டு டூ எக்ஸ். அடுத்து இங்கே டேர்மில் ப்ளஸ் தான் இருக்குது, ப்ளஸ்ஸே போட்டுக்கலாம். ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு ஈக்குவல் க்யூ ஆஃப் எக்ஸ்னு வருமா? இப்போ ஆட் பண்ணும்போது என்னாகும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் கூட்டினா என்னாகும்? நாலு எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் நாலு ஈக்குவல் க்யூ ஆஃப் எக்ஸ். அப்போ க்யூ க்யூ ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? மாற்றி எழுதிக்கோங்க. Q of x equal x square plus four x plus four. சரிங்களா? இதுக்கான காரணி ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க பிளாக்கில்.